வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்க நம்ம பார்க்க முடியுது. நிறைய மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெப்பநிலைங்கிறது கணிசமாக அதிகரிச்சிருக்குங்க. மழை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திருந்தீங்க, மழை வருமா, மழையவே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ கடந்த சில நாட்களாக நமக்கு மழை குறித்த தகவல் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மழை விடாது. சென்னை பொறுத்தவரை மழையில சற்று தாமதம் இருந்தாலும் உறுதியாக நமக்கு மழை உண்டு. கனமழை உறுதியாகி இருக்கு. காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு நிச்சயமாக ஒரு 5லிருந்து 8 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். இன்று இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், நாளைய தினங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஜூன் 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளிலும் பரவலாக கடலோர மாவட்டங்களில் மழை பொழிவு உறுதியாக இருக்கும். அதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வெயில் தாங்க வருது, பெருசாக ஒன்றும் மழைக்கான அறிகுறியே தெரியல அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக மழை வரும். ஏற்கனவே இது குறித்து நம்ம சொல்லியிருக்கிறோம், சென்னை பகுதிகளுக்கு கடுமையான மழை பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 2-3 நாட்களாக சரியான மழை பொழிவு இல்லாமல் வானம் அவ்வப்போது மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கமும் இருந்தாலுமே கூட இன்று இரவு அல்லது நாளை இரவு நேரங்கள் இந்த 2 நாட்களுக்குள்ளேயே நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். பகுதியான மழையாக இருந்தாலும் கனமழையாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் சற்று ஓய்வு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமையில மழை சற்று ஓய்வு கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கடலோர மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழையானது நிச்சயம் கிடைக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பகல்ல வெயில் அதிகமாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவு தற்போதைக்கு வந்து பதிவானாலும் மீண்டும் ஜூன் 20லிருந்து 30 வரை அதி கனமழை எச்சரிக்கை சில மாவட்டத்தில் காத்திருக்கு. அதையும் நம்ம எந்தெந்த மாவட்டத்தில் அதி கனமழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் அதிக அளவு மழை எதிர்பார்க்க வேண்டாம். மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது டெல்டாவில். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் சில இடங்களில் பரவலாக ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாமே தவிர எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, மழை வரும்னு சொல்றீங்க, ஆனால் பெருசாக ஒன்றும் மழையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஜூன் 19 வரைக்கும் எல்லா இடத்துலையும் மழை கண்டிப்பாக கிடையாது. இப்போ சென்னை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அனைத்து பகுதிகளுக்குமே நமக்கு மழை வராது. ஏதாச்சும் சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பதிவாகிட்டு பல்வேறு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கமாக இருக்கும். பகுதியான மழை பொழிவாக இருக்கும் இந்த ஜூன் 19 வரைக்கும். அதே போல தான் இப்போ சேலம் மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கோங்க. அந்த ஏற்காடு போன்ற மலைப்பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வந்து பதிவாகியிருக்கு. ஆனால் மற்ற இடங்களில் பெரிதாக எதுவும் மழை வரல. அப்போது நமக்கு பகுதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில இடத்துல மட்டும் நமக்கு மழை பெய்து கொண்டு போகுது. சில மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இந்த ஜூன் 19 வரைக்கும் பெரும்பாலும் ஒரு 90 முதல் 95% வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை சற்று குறைவாக தான் இருக்கும். ஏதேனும் ஒரு 5 முதல் 7% வரை மட்டுமே நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஜூன் 20க்கு அப்புறம் ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை இந்த நாட்களில் தான் ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அதி கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இந்த அதி கனமழை வரும்போது தான் மாவட்டம் முழுவதும் நமக்கு வந்து பதிவாகும். அப்போ தமிழ்நாடு முழுவதும் அதி கனமழை வருமானா? கண்டிப்பாக கிடையாது. சில இடத்துல மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் இந்த மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே ஜூன் 20 முதல் 30 வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடுமையான வெள்ளப்பெருக்கு மேற்கு தொடர்ச்சியில் மாத இறுதியில் காத்து கொண்டிருக்கிறது.